வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதாராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை அஸ்தம், பிறகு சித்திரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம், பூரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் ஆறாவது இடமான கன்னியில இருக்கிறாரு. ராசியில இருக்கும் குரு பகவான் உங்களோட ராசி அதிபதி செவ்வாயை பார்த்துட்டு இருக்கிறதுனால உங்களோட பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வியாபாரம் நடக்கும். இன்னும் கொஞ்சம் லோன் வாங்கியாவது தொழிலை பெருசுப்படுத்தலாமான்னு தோணும். இன்னைக்கு சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட வீட்டில் சின்ன சின்ன ரிப்பேர் போன்ற வேலைகள் செய்கிறது, இல்லை பழுதுபட்ட சாமான்களை சரி செய்கிறதுன்னு ஏதாவது வேலையை இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. பெண்களுக்கு விட்டா கடையவே வாங்குற மாதிரி கண்ணில் பட்டதெல்லாம் வாங்கி கையிருப்பை கரைச்சிட்டு தான் வருவீங்க. வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இன்னைக்கு வாங்கிடுவீங்க. மாணவர்களுக்கு நண்பர்களுக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சக மாணவர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்கங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். ஆன்மீக தலைவர்களால் பாராட்டப்படுவீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புகழ் அதிகமாகவே கூடும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சிலர் புதிய வேலைகளில் சேர்வீங்க. இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு மனசுக்கு தெம்பையும் தன்னம்பிக்கையும் கொடுக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமான வேலைகளை செஞ்சுட்டு புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூடான பொருட்களை கையாளும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இன்னைக்கு இருக்காது. கரண்ட்ல வேலை செய்யும் போதும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சித்தரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். நியாயமான ஆசைகள்லாம் நிறைவேறும். பாதியில் நின்ன வேலைகள்லாம் தொடருவீங்க. கட்டிட வேலை செய்கிறவங்களுக்கும் மண் பொருட்கள் விற்பனை செய்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஏற்றமான நாளாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மூன்றுக்கு அதிபதியான சந்திரன் ஐந்தாவது இடமான கன்னி ராசியில திரிகோணத்துல இன்னைக்கு இருக்கிறாரு. அதே மாதிரி உங்களோட ராசிக்கு அதிபதியான சுக்கிரனும் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால பொருளாதாரத்துல சிறப்பான நிலையை அடைவீங்க. வாழ்க்கை துணைக்கு இன்னைக்கு யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பிள்ளைகளாலையும் இன்னைக்கு பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். அடுத்தவங்க உங்க பிள்ளைகளை பத்தி புகழ்ச்சியா பேசுறது உங்களுக்கு ரொம்ப பூரிப்பை கொடுக்குங்க. மனசு நிம்மதியா நிறைவா இருக்கும். பழைய சொத்துக்களை இருந்த குளறுபடிகள்லாம் இன்னைக்கு விலகுங்க. பெண்களுக்கு தந்தையாரால நிறைய உதவிகள் இருக்கும். அவர் உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறது உங்களுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்கும். தாய்வழி உறவுகளின் வருகை, அவர்களை நீங்க உபசரிச்சு மகிழ்ச்சியா இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு நடக்கும். மாணவர்களுக்கு தன்னடக்கத்தோட சிறப்பா செயல்பட்டு நல்லா முன்னேறுவீங்க. பார்ட் டைம் வேலையில நிறைய வருமானங்களை பெறுவீங்க. இன்று கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. தொட்டது தொடங்கும், கொடுக்கறது வாங்குறதெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக நடக்கும். வட்டி தொழில் செய்கிறவங்கெல்லாம் நல்ல லாபம் அடைவீங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல எல்லாம் கையெழுத்து போடுவீங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். விவசாய பொருட்களால் நிறைய லாபம் கிடைக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தெய்வ வழிபாடு, பூஜைகள் எல்லாம் கலந்துக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. இசையில ஒரு ஈடுபாடு ஏற்படும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. சிலர் குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களோட வருகை, அவங்க உங்களை மகிழ்ச்சியாக பார்த்துக்கிறது அதெல்லாம் நடக்கும். அக்கம் பக்கத்தினர் ரொம்ப உதவியாக இருப்பாங்க. புதிய முயற்சிகள்லாம் இன்னைக்கு வெற்றி கிடைக்கும். பெற்றோர்களோட ஆதரவும் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. வெளிர் மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெளிர் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் நான்காவது இடமான கன்னி ராசியில இடம்பெற்றிருக்கிறாரு. தனஸ்தான அதிபதியான சந்திரன் சுகஸ்தானத்துல இருக்கிறது சிறப்புன்னே சொல்லலாங்க. இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு குறிக்கோள், ஆம்பிஷன் இருக்கும். பிற்காலத்திற்கு பெரியவர்களா இருந்தா சேர்த்து வைக்கிறத பத்தியும், சின்னவங்களா இருந்தா எப்படி முன்னேறலாங்கிறத பத்தியும் யோசிப்பீங்க. சிலர் எந்த வண்டி வாங்கலாம், எந்த கலர் வாங்கலாம்லாம் யோசிப்பீங்க. கல்வி சம்பந்தப்பட்ட தொழில் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. வேலை செய்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு பாராட்டை பெறுவாங்க. பெண்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளியிடங்களுக்கு போகிறது அல்லது வாழ்க்கை துணையோட ஜாலியாக ஊர் சுற்றி இன்னைக்கு பொழுத கழிக்கிறது, இப்படியெல்லாம் நிறைய சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கிற நல்ல நாளாக இருக்குது. மாணவர்கள் நண்பர்களோட நல்ல விஷயங்களில் ஈடுபட்டு நல்ல பெயர் எடுப்பீங்க. பொது சேவையிலெல்லாம் ஈடு ஈடுபடுற அந்த ஒரு அனுபவம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். புதிய நண்பர்களால் இன்னைக்கு உதவியும் நன்மையும் ஏற்படும். பிள்ளைகளால் ஏற்பட்ட சங்கடங்கள்லாம் இன்னைக்கு தீரும். பிள்ளைகள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிடுவாங்க. வரவிற்கேற்ற செலவுகள் இருக்குங்க. இன்று வெளிர் மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காத்தியாயினி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். அடுத்தவங்க உங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடந்துக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கும். வீட்டில் உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. விசேஷங்களில் கலந்துக்கிடுவீங்க. பிரயாணங்களில் கூட நல்ல ஈடுபாடு உண்டாகும். இன்று பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான நல்ல நாளாக இருக்குது. உடல்நிலையில் இருந்த அலுப்பு மாறி சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. மனசில் கூட ஒரு தெளிவு இருக்கும். இன்னைக்கு கடன் தொல்லைகள்லாம் எதுவும் இருக்காது. சிலர் கடனை அடைச்சி நிம்மதியாக இருப்பீங்க. உங்களுக்கு ரோஸ் நிற ஆடைகள் இன்னைக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ரோஸ். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. கடகராசி. கடகராசிக்காரங்க இன்னைக்கு ராசி அதிபதி சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல கன்னிராசியில இடம்பெறாரு. எதையுமே துணிஞ்சு செஞ்சு வெற்றிகளை பெறுவீங்க. நாலு பேர் சேர்ந்து பேசும்போது கூட நீங்கள் மாத்திரம் தனிச்சு தெரிவிங்க. ஏன்னா உங்கள் பேச்சில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும், நல்ல கருத்துக்கள் இருக்கும். கூட பிறந்தவங்க உங்க கூட ரொம்ப பாசமாக நடந்துக்கிடுவாங்க. இன்னைக்கு சண்டை போடாமல் சமாதானமாக இருப்பீங்க. பங்காளிகளுக்குள்ள பாகப்பிரிவினை போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு பஞ்சாயத்து இல்லாமல் சுமூகமாக முடியும். பெண்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு நினச்ச இடத்துல இன்னைக்கு சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பீங்கங்க. உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். மாணவர்கள் ஆசிரியர்களோட அன்பும் ஆதரவும் அதிகமாகவே இருக்கும். ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் இன்னைக்கு பண உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சி சந்தோஷமா இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உடல்நிலையில ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். சிலருக்கு உடல்நிலையில திடீர் தொந்தரவுகளும் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மனம் பக்குவமான நிலையில இருக்கும். சிலரை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிருவீங்க. மனைவி வழி உறவினரால் நன்மைகள் ஏற்படுங்க.
ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க நீலகண்டனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட பேச்சுக்கள், செயல்கள் எல்லாமே அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்குங்க. பஞ்சாயத்துக்களை கூட பக்குவமாக பேசி நியாயமான தீர்ப்புகளை வழங்குவீங்க. உங்களோட கருத்துக்களில் ஒரு அறிவும் தெளிவும் தெரியும். பெண்களோட கவனத்தை இன்னைக்கு ஈர்ப்பீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்கள் எதை செய்தாலும் அடுத்தவங்களுக்கு தவறாக தான் தெரியும். மனசு குழப்ப நிலையிலேயே இருக்கும். சில விஷயங்கள் புரியாத புதிராக இருக்கும். முன்னுக்கு பின் முரணாகவே நடக்கும். கடின முயற்சிக்கு பின் தான் சில காரியங்கள்லாம் வெற்றி அடையும். இன்று வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் குடும்பஸ்தானத்திலையும் இருக்கிறாரு. ராசி அதிபதியான சூரியன் திரிகோணஸ்தானமான ஐந்தாவது வீட்டில் குருவோட வீட்டில் இருந்து குருவால் பார்க்கப்படுறதுனால ரொம்ப சிறப்பான யோகங்கள் பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. பண வரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்திலையும் எல்லாரும் அன்போடையும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாக இருப்பீங்க. வேலை செய்கிற இடத்துல உங்கள் பேச்சுக்கு நிறைய பேர் அடிமையாவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் பேச்சு திறமை இருக்குங்க. தொழில் செய்கிறவங்க கூட பேச்சு திறமையால் இன்னைக்கு பெரிய சக்ஸஸை அடைவாங்க. வியாபாரிகள் கூட வியாபாரத்தை நல்லபடியாக பெருக்கிக்கிடுவாங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் செய்கிற வேலைகளை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. நல்ல மனிதர்களோட நட்பு கிடைக்கும். அந்த நட்பு உங்களுக்கு கடைசி வரை தொடரக்கூடிய நட்பாக இருக்குங்க. மாணவர்கள் வண்டி வாகனங்களில் வித்தைகள் காட்டுறது, பஸ் ட்ரெயினில் போகிற போது படிக்கட்டில் போகிறது, இதெல்லாம் இன்னைக்கு செய்யவே கூடாதுங்க. கவனமாக இருக்கணும். மக நட்சத்திரக்காரங்க நாகதேவதையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு வீட்டில் விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் இருக்கும். முன்னேற்பாடுகள்லாம் நடக்கும். சிலருக்கு மங்கள நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகும். தொலைதூரத்தில் இருந்து வர்ற செய்திகளெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் நடக்குங்க. இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை செஞ்சீங்கன்னா சிறப்பாக முடியும். வீட்டை விட்டு வெளியில் போகும்போது ரொம்ப கவனமாக போய் வர்றது நல்லதுங்க. மிஷின்களில் வேலை செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கரண்ட்டில் வேலை செய்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். மனசில் தேவையில்லாத கவலைகள் ஏற்படும். பேச்சில் கூட கொஞ்சம் பக்குவமாக பேசுகிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களால் உங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். என்னைக்கோ செய்த உதவி இன்னைக்கு உங்களுக்கு அது நன்மையில் முடியுங்க.
புண்பட்டவங்களுக்கு உங்களோட பேச்சு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். உங்களோட அன்பு அந்த பேச்சில் வெளிப்படுங்க. பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தான அதிபதியான சந்திரன் ராசியிலேயே இருக்கிறது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக தான் இருக்குது. ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருந்தா கூட இரண்டாம் அதிபதியான சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறதுனால பொருளாதாரத்துல பெரிய தடைகள் எதுவும் ஏற்படாதுங்க. ஆனாலும் பொருளாதாரம் கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கும். இன்னைக்கு யாருமே உங்களுக்கு எதிராக பேச மாட்டாங்க. எல்லாருமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. கணவன் மனைவி உறவு நிலை கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சந்தோஷமாக இருக்கும். கல்யாணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருந்திருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வரன் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. பண பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வழியில பூர்த்தி ஆயிருங்க. பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. பொது நிகழ்ச்சிகள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மன நிறைவை பெறுவீங்க. சிலருக்கு புதிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இன்னைக்கு வரும். மாணவர்களுக்கு பெரிய அளவில் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களோட செயல்கள் அடுத்தவங்களால கண்டிப்பாக பாராட்டப்படுங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட பேச்சில் இன்னைக்கு நகைச்சுவை இருக்கும். எல்லாரையும் சிரிக்க வைக்கிற மனநிலையில இருப்பீங்க. வீட்டில் ஒரு விதமான சந்தோஷம் இருக்கும். இன்னைக்கு இறைவன் அருள் நிறைந்து காணப்படுங்க. நண்பர்கள் கூட உங்களுக்கு பக்கபலமாக நிறை இருப்பாங்க. மனம் நிறைவாக இருக்கும். பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பிரம்மதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். நீங்கள் விரும்பினது எல்லாமே உங்கள் விரும்பியபடி எல்லாமே நடக்கும். வீடு லட்சுமி கடாட்சமாக இருக்குங்க. பார்ப்பவங்க வியக்கும்படி நடந்துக்கிருவீங்க. உங்களோட கருத்து மிக்க பேச்சுக்களால் அடுத்தவங்களை கவர்வீங்க. கிளிப்பச்சை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்கள் கிட்ட கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. அவர்களால் புகழப்படுவீங்க. ஆனால் உங்களுக்கு அவங்களோட சேர்ந்து இருக்கிற சூழ்நிலைகள் அமையாது. தக்க சமயத்தில் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு பாராட்டை பெறுவீங்க. இன்னைக்கு தேவையான விஷயங்கள்லாம் சரியாகவே நடந்துருங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிளிப்பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு பத்தாவது இடத்து அதிபதியான சந்திரன் பனிரெண்டாவது இடத்துல அயன சயன ஸ்தானத்துல இருக்கிறாருங்க. ராசி அதிபதி ராசிக்கு இரண்டாம் வீடான தனஸ்தானத்திலையும் குடும்பஸ்தானத்திலையும் இருக்கிறது உங்களுக்கு யோகமான நல்ல நாள்னே சொல்லலாம். தனஸ்தானாதிபதியும் குருவால பார்க்கப்படுறதுனால பண வரவுல எந்த குறைகளும் இருக்காதுங்க. வீட்டுக்கு தேவையான அளவு செலவுக்கு தகுந்த மாதிரி வரவு நல்லாவே இருக்கும். எந்த கவலைகளும் இல்லாமல் இன்னைக்கு நிம்மதியான உறக்கம் வரும். மனம் அமைதியான நிலையில இருக்கும். கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால எந்த பயமும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. ஆன்மீக உணர்வும் தெய்வ நம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. பெண்களுக்கு அரசாங்க உதவிகள், நண்பர்களோட உதவிகள் எல்லாம் தக்க சமயத்தில் உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்குங்க. செலவிற்கேற்ற வரவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க தொழிலில் வளர்ச்சிக்காக நிறைய முதலீடுகள் செய்கிற சூழ்நிலைகள்லாம் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த வீணான பிரச்சனைகள்லையும் தலையிடாமல் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களால் பாராட்டப்படுவீங்க. உங்களோட வெற்றிக்கு நண்பர்களே உறுதுணையாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள், பொது சேவையில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக நடக்கும். இன்னைக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். பெரியவர்களோட அன்பும் ஆசையும் இன்னைக்கு கிடைக்கும். தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள்லாம் இன்னைக்கு சேருங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். மனசுல ஏதோ ஒரு எச்சரிக்கை உணர்வு இருந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு மனசுல தோன்றத என்ன தோணுதோ அதை ஏற்றுக்கிட்டு அது மாதிரியே நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையோடு இருக்கிறது நல்லது. உணவுல கூட கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று மூன்று. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாகியஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல இருந்து உங்க பாக்கியங்கள்ல நிறைய லாபத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. சொந்த தொழில் செய்கிறவங்க நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் இன்னைக்கு அடைவீங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். ஒப்பந்ததாரர்கள்ட்ட கையெழுத்து போட்டு சந்தோஷமா ஆர்டர்களை சக்சஸாக முடிச்சு கொடுப்பீங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்க லாபகரமான முன்னேற்றத்தை அடைவீங்க. மூத்த சகோதரர் சகோதரிகளால் உதவிகளையும் நன்மைகளையும் பெறுவீங்க. இன்னைக்கு வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அதுக்குண்டான வேலைகள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னைக்கு சக்ஸஸாக முடிஞ்சிருங்க. போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பொறாமைப்பட்டவர்கள்லாம் விலகி போயிடுவாங்க. பெண்களுக்கு கணவரை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம பேசி அவங்களுக்காக வாதாடுவீங்க.
கணவரால் நிறைய நன்மைகளை அடைவீங்க. அவரோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். கல்வியில சிறந்த முறையில தேர்ச்சி பெறுவீங்க. எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு மார்க்கெல்லாம் அதிகமாக வாங்கி தேர்ச்சி விகிதமும் அதிகமாக இருக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு கொஞ்சம் சோர்வாக காணப்படுவீங்க. சுர சுறுசுறுப்பே இருக்காது. ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். மனசும் படபடப்பாக இருக்கும். ரொம்ப கோபம் வரும். வார்த்தைகளில் கோபத்தை குறைச்சி அமைதியாக பேசுறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. செய்கிற வேலைகள் எல்லாம் உங்கள் திறமைகள் வெளிப்படும். பெற்றோர்களோட பாராட்ட பெறுவீங்க. வியாபாரத்தில் லாபம் பல மடங்காக இருக்குங்க. பிங்க் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையில்லாமல் யாராவது உங்களை சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. எதையாவது சொல்லி உங்களை குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற முடிவில் தீர்மானமாக இருங்க. பெற்றோர்களோட கருத்தை கேட்டு அவங்கள கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிங்க். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் தொழில் ஸ்தானமான பத்தாவது இடத்துல இடம்பெற்று இருக்கிறதுனால வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு எந்த தடங்களும் இல்லாமல் அந்த வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. இந்த சமயத்தில் அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களோட ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ராசியில இருக்கும் சூரியனையும் செவ்வாயும் பார்க்கறதுனால இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகளெல்லாம் இன்னைக்கு சரியாகிற காலநிலைகள் இருக்குது. பங்காளி சண்டைகளெல்லாம் விலகி சமாதானமாக போயிருவீங்க. எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் உங்களுக்கு நன்மை ஏற்படுற மாதிரி தான் இருக்குது. உங்களோட அனுபவமும் திறமையும் சரியான நேரத்தில் உங்களுக்கு பயன்படும். பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. சூழ்ச்சிக்காரர்களெல்லாம் விலகி போயிடுவாங்க. பெண்களுக்கு எதையுமே தடாலடியாக செய்யாமல் பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியங்க. பதறிய காரியம் சிதறுங்கிறத மறந்துடாதீங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறதும் நல்லது. மாணவர்கள் படிப்பை விட வேலையில் கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. சைடு பிஸ்னஸ் பண்ணலாமாங்கிற யோசனையில எல்லாம் இருப்பீங்க. உயர்வையும் புகழையும் அடைவீங்க. உங்களுக்கு வருமானம் இன்னைக்கு உதிரி வருமானமெல்லாம் அதிகமாக இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் ரொம்ப உதவியாக இருப்பீங்க. உங்களோட பேச்சில் ஒரு முதிர்ச்சி தெரியும். பழக்க வழக்கங்கள்லையும் பண்பாளராக இருப்பீங்க. அனுபவ அறிவால் பாராட்டுக்களை பெறுவீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு வாயை கொடுத்து மாட்டிக்கிறாம பேச்சில் ரொம்ப கவனமாக நிதானமாக பேசுறது நல்லதுங்க. நீங்களே வழிய போய் சண்டை இழுக்காம இருக்கிறது நல்லது. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள்லாம் நல்லபடியாக தான் நடக்கும். தேவையில்லாத பேச்சுக்களை மாத்திரம் குறைச்சிட்டிங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. பண வரவுலையும் எந்த குறையும் இல்லைங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க அம்மன் வழிபாடு செஞ்சு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பண வரவெல்லாம் தாராளமாகவே இருக்கும். சேர்த்து வச்ச காசுகளெல்லாம் இன்னைக்கு வெளியில் எடுத்து தாராளமாக செலவு பண்ணுவீங்க. ஷேர் மார்க்கெட்டெல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். குடும்பத்தாருக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாவது இடத்து அதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணையால கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை குறைவில்லாம மன நிறைவோட பெறுவீங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. தந்தையாரோட ஆதரவும் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. முன்னோர்கள் வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் இன்னைக்கு விலகும். சுமூகமாக பேசி நல்ல முடிவுக்கு வருவீங்க. வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளோட இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண வரவு தாராளமாகவே இருக்குங்க. மாணவர்கள் மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். பெத்தவர்களோட பெரியவர்களோட ஆசிகளை இன்னைக்கு பெறுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க அம்மன் வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். தொட்டது தொடங்கும் நல்ல நாளாக இருக்குதுங்க. பேங்க் பேலன்ஸ் எல்லாம் உயரும். தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்குவீங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்களெல்லாம் இன்னைக்கு வாங்குற அமைப்பு இருக்குதுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க துளசி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அடுத்தவங்களோட பாராட்டுகள் நிறையவே இருக்கும். வழக்குகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி பெறுவீங்க. உங்கள் கூட போட்டி போட்டவங்கெல்லாம் தோற்று போகிற சூழ்நிலைகள் இருக்கும். இன்னைக்கு தெய்வ கடாட்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். திருமண விஷயங்கள்லாம் கூடி வரும். வரன்கள் உங்களுக்கு தேடி வரும். மனைவி அல்லது கணவரோட சொல் கேட்டு இன்னைக்கு அவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்துக்கிருவீங்க.
பலரோட பாராட்டுகளையும் பெறுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாத மனக்கவலைகள்லாம் தோன்றும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட மேலதிகாரிகளால் தொல்லைகள்லாம் ஏற்படலாம். வேலையில் இருப்பவங்களுக்கும் அடுத்தவரோட அதிகாரம் எரிச்சலை கொடுக்குற மாதிரி இருக்கும். நிறைய காரிய தடைகள் ஏற்படும். வரவேண்டிய பணவரவு கூட இன்னைக்கு தள்ளி போகலாம். பெரியவர்களோட ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகலாம். அடுத்தவங்க குற்றம் குறைகள் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. அதனால இறை வழிபாட்டில் கவனம் செஞ்சு அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு அமைதியை கடைபிடித்து வேலையில் கவனம் செலுத்துங்க. செலவுகளை சமாளிக்க முடியாமல் கடன் வாங்குற சூழ்நிலைகள் ஏற்படும். சிலருக்கு வேண்டுதல்கள் நிறைவேறும், ஆனால் தேவையில்லாத செலவுகள் டென்ஷனை கொடுக்கும். மாணவர்களுக்கு அதிக சிரமப்பட்டாதான் வெற்றி அடையலாம். படிப்பிற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு ஏற்படும். அதனால மனசு கொஞ்சம் பதறும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பழைய பொருட்களால் லாபம் ஏற்படும். மருந்து சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஏற்றமான நாளாக இருக்கும். குடும்பத்தாரோட குதூகலமாக சந்தோஷமாக இருப்பீங்க. பிள்ளைகளால் பெருமை ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குதுங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு விற்கும் பொருளுக்கு அதிக லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குதுங்க. இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப பொறுமையாக இருக்கிறது அவசியம். பெரிய மனிதர்கள்கிட்ட வம்பு வழக்குக்கு போகாமல் நிதானமாக பேசுறது நல்லது. தங்கம் வெள்ளி போன்ற நகைகளை கவனமாக வச்சுக்கிறது நல்லதுங்க. இன்று கிரே கலர் ஆடைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்கள் மீதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருடு போக வாய்ப்பு இருக்குது. நம்பியவர்களால் சிலருக்கு தொல்லைகள் ஏற்படலாம். கருத்து வேற்றுமையும் இருக்கும். மனசில் தன்னம்பிக்கை குறையிற மாதிரி இருக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா கிரே. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சந்திரன் ஏழாவது வீட்டில் இருந்து உங்களுக்கு எல்லா சந்தோஷத்தையும் குறைவில்லாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல ராசி அதிபதியான குரு தனகாரகன் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டம் இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும். திருமண வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு கூடி வரும். வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது பற்றிய நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும். குடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பாக இருக்குங்க.
தந்தையாரோட உடல்நிலையில கூட நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு உறவினரால் பாராட்டப்படுவீங்க. இன்னைக்கு உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. செல்வ நிலை உயரும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வமாக இருப்பீங்க. சிலருக்கு புதிய வேலை, பார்ட் டைம் வேலை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. அந்த வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கிருஷ்ண பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நம்பிய ஒருத்தரால் ஏமாற்றப்படலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களோட ஏளன பேச்சுக்கள் உங்களோட மனசுக்கு வருத்தத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட திறமையை வெளிப்படுத்தி நல்ல பொருளாதார வளர்ச்சியை பெறக்கூடிய நேரங்கிறதுனால திறமையை காட்டி இன்னைக்கு வெற்றி பெறுவீங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு விருந்தினரை உபசரித்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வீட்டில் ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். நடக்கிறது எல்லாமே ஒரு மன நிறைவை கொடுக்குங்க. உங்களோட புகழும் பெருமையும் அதிகமாகவே இருக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு கை மறந்து ஒரு பொருளை எங்கேயாவது வச்சுட்டு தேடிக்கிட்டே இருப்பீங்க. எதையோ இழந்தது மாதிரி மனம் பேதலிக்கும். தனிமையை விரும்புவீங்க. இறை வழிபாட்டில் கவனம் செலுத்தினீங்கன்னா இறை வழிபாடு உங்களுக்கு இன்பத்தை கொடுக்குங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.